அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக்கடிகை பதிவேற்றம் ஐம்பத்தாறு, செய்யுள் ஐம்பத்தி நாலு. கண்ணிற் சிறந்த உறுப்பில்லை கொண்டானின் துன்னிய கேளிர் பிறரில்லை மக்களின் ஒண்மை வாய் சான்ற பொருளில்லை ஈன்றாளோடு ஒண்ணக் கடவுளும் இல். ஒரு மனிதனுக்கு கண்ணை விட மிகச்சிறந்த உறுப்பு வேறு எதுவும் இருக்க முடியாது. கண்ணே ஒரு மனிதனுக்கு மிகச்சிறந்த உறுப்பாகும். குலமகளிருக்கு கணவனை தவிர வேறு உறவினர், நெருங்கிய உறவினர் இருக்க முடியாது. பெற்றோருக்கோ தங்கள் குழந்தைகளைப் போல ஒளியுள்ள வேறு பொருள்கள் கிடையாது. குழந்தைகளுக்கு தாயை தவிர வேறு கடவுள் எதுவும் இல்லை என்று சொல்லுகிற செய்யும். நம்முடைய உறுப்பு உடலிலே எல்லா உறுப்புகளும் முக்கியமானதாக இருந்தாலும் கண்ணிற்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு. அதனால் அது கண்ணு கண்ணு தான் உடலுக்கு அழகு என்று சொல்வதும் உண்டு. அதே போல நல்ல குலமகளிருக்கு தங்கள் கணவனை தவிர வேறு யாரையும் உறவினராக கருத மாட்டார்கள். தங்கள் கணவன் தான் தங்களுக்கு சிறந்த உறவினர் என்று எண்ணுவார்கள். பெற்றோர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகளே மிகப்பெரிய பொருள், மிகப்பெரிய செல்வம். குழந்தைகளுக்கோ தாயை தவிர வேறு தெய்வம் கிடையாது, தாயை தான் தெய்வம் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். கண்ணீர் சிறந்த உறுப்பில்லை கொண்டானின் துன்னிய கேளிர் பிறரில்லை மக்களின் ஒண்மை ஒண்மை ஒண்மைய வாய் சான்ற பொருளில்லை ஈன்றாளோ ஈன்றாளோடு ஒண்ணக் கடவுளும் இல். நன்றி, வணக்கம்.